அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க எல்லாருக்கும் தெரியும், முன்னாள் ராஜாங்க அமைச்சர், கிழக்கு மாகாண முதலமைச்சர், முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு ஜனாதிபதியினுடைய ஆலோசகர், பல முகங்கள், அதாவது ஒரு எழுத்தாளர் அப்படின்ற முகங்களை கொண்ட தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன், இவரை பிள்ளையான் அப்படின்னு அழைப்பாங்க. இந்த பிள்ளையான் அவர்கள் வந்து எட்டாம் தேதி அரெஸ்ட் பண்ணப்பட்டார். ஏப்ரல் எட்டாம் தேதி அரெஸ்ட் பண்ணப்பட்டு மூன்று மாத தடுப்பு காவல்ல பிடிஏவின் கீழ் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு, பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ். இப்போ இவருக்கும் ஈஸ்டர் அட்டாக்குக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிறதான் மிகப்பெரிய விஷயங்கள். இது தொடர்பாக இவருடைய சாரதி அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு. இவருக்கும் கருணாக்கும் இடையில இப்போ ஏதாச்சும் தொடர்பு இருக்கா? இவருக்கும் முன்னாள் ஜனாதிபதி ஆகிய மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கும் இன்னும் தொடர்பு இருக்கா? என்னதான் இருந்தாலும் இவர் வந்து ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு காலப்பகுதியில வந்து விடுதலை புலிகள் அமைப்புல இருந்து வெளியே வந்து அரசோட சேர்ந்து யுத்தத்தை வந்து இல்லாம பண்ணாரு. அப்ப என்னதான் இருந்தாலும் இவங்களுக்குள்ள ஒரு லிங்க் இருக்கு. ராஜபக்ஷ குடும்பத்தோட சேர்ந்ததுக்கு அப்புறம் இவருக்கு பல பொறுப்புகள், பதவிகள் வந்து கொடுக்கப்பட்டன. அப்போ இவர் இப்ப ஜெயில இருக்கும் பொழுது சம்பந்தமே இல்லாம பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியினுடைய தலைவர் சட்டத்தரணி உதய கம்மன்பில அவர்கள் போய் பார்த்தது. அவர் போய் பார்த்துட்டு இல்லை இவர் அழுதாரு, கண்ணீர் வடிச்சாரு, எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாருன்னு ஆஹ் உதய கம்மன்பில அவர்கள் வந்து வெளியே வந்து சொன்னது. அதுக்கப்புறம் நேத்து ஒரு செய்தி வந்துச்சு, அவரு கண்ணீர் விடவும் இல்லை, அளவும் இல்லை, அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்படி மாறி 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 பல சம்பவங்கள் வந்து வெளியாகி இருக்கு. இப்போ ஆஹ் இந்த இருக்கு என்னோட கையில அந்த புக் ஒன்று இருக்குல்ல, ஈஸ்டர் படுகொலை, இன மத நல்லிணக்கம் அறிதலும் புரிதலும், இதை எழுந்து எழுதி வெளியிட்டவர் வந்து சிவநேசத்துரை சந்திரகாந்தன், அதாவது பிள்ளையானவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, அதாவது அறகலைக்கு அப்புறமா ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்பு அந்த டைம்ல வெளியிட்டது, டூ இயர்ஸ் முன்னாடி வெளியிட்டது. முன்னாடியே நான் வாங்கி வச்சுட்டேன், பட் ஃபுல்லாக வாசிக்க கிடைக்கல, கொஞ்சம் வாசிச்சேன். அதுக்கப்புறம் நேற்று நைட் கொஞ்சம் வாசிச்சேன் உங்களுக்கு தரதுக்காக. இதுல நிறைய பேர் இதை வாசிச்சிருப்பீங்க, நிறைய பேர் இப்படி ஒரு புத்தகம் வந்ததே தெரியாம இருந்திருக்கும். இப்போ இதுல வந்து அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து, நான் அஞ்சு வருஷமா சிறையில இருந்தேன், அஞ்சு வருஷமா சிறையில இருந்தேன். சிறையில இருக்கும் பொழுதுதான் இந்த ஈஸ்டர் அட்டாக் நடந்தது. அப்போ நான் சிறையில் இருக்கும் பொழுது ஈஸ்டர் அட்டாக் நடந்துச்சுன்னா எனக்கும் இதுக்கும் எப்படி சம்பந்தம் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இவரினுடைய செயலாளராக இருந்த அசாத் மௌலானா அவர்கள் சேனல் ஃபோர் நியூஸுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். இவருக்கும் அவருக்கும் சம்பந்தம் இருக்குன்னு லாஸ்ட் இயர் கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் பெருசா பேசப்படல. இப்போ இரண்டு மூன்று நாட்களாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்கள் வந்து கொஞ்ச நாட்கள், அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு வருஷத்துக்கு முன்பாக பேசின பாராளுமன்றத்தில் பேசின காணொலி ஒன்று வெளியாயிட்டு இருக்கு. ட்ரிப்போலி பிளட்டூன் அப்படிங்கிற ஒரு குரூப் இருக்கு, அந்த குரூப்ல இவரும் இருக்காரு. இவர் மூலமாக, அந்த குரூப் மூலமாக பல கடத்தல் சம்பவங்கள், பல சமாச்சாரங்கள் நம்ம நாட்டில் அந்த டைம்ல இருந்து நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சு மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் ஆட்சிக்கு வந்த டைம்ல இருந்து பல ஒரு சில அமைச்சர்மார், அரசியல் தலைகள் உட்பட அந்த டீம் மூலமாக வந்து இல்லாதொழிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு இவரும் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த பிரச்சனை அப்பையில இருந்தே வெளியே வந்திருக்கு. ஆனால் வந்து ஆட்சி யார் பக்கம் இருந்துச்சுனாக்கா ராஜபக்ஷ ஆட்கள் சைட்ல இருந்ததுனால இவரை பெருசா எதுவும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இவர் சிறையில் இருந்தார் அப்படிங்கிற ஒரு கதை. இப்போ நான் இந்த புத்தகத்தை ஏன் எடுத்துட்டு வந்தேன்னா, கண்டிப்பா இதை வந்து பாருங்க. இப்போ இதுல இவர் சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நான் அதை வாசிச்சு காமிக்க போறேன் இன்னைக்கு. அது ஒரு சின்ன சாப்டர் தான், ஃபுல்லா இல்லை, சின்ன சாப்டரை வந்து வாசிச்சு காமிக்கிறேன். முடிஞ்சா ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பிடிக்கும், இல்லைன்னா ஒரு சிக்ஸ் மினிட்ஸ் பிடிக்கும். இதை வச்சு நீங்க முடிவு பண்ணலாம். சில சில விஷயங்களை அனுமானிக்கிறதை தாண்டி சில விஷயங்கள் முடிவு பண்ணலாம் இல்லையா? உங்களுடைய கருத்து, என்னுடைய கருத்து, ஒவ்வொருத்தருடைய கருத்துக்கள் வந்து வேறுபடும். பிள்ளையானவர்கள் பத்தின பேச்சுக்கள் வந்து ரொம்ப சூடு பிடிச்சி போயிட்டு இருக்கு நம்ம நாட்டுல. அதனால இவர் இந்த புக்கை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்கழி மாதம் வந்து எழுதுறாரு. தலைப்பு ஈஸ்டர் படுகொலை. ஆஹ் இதனுடைய விலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். இப்போ இதுல இந்த புக்ல வந்து அட்டையில பக்கத்துலயே ஒரு விஷயத்த வந்து போட்டிருக்காரு.
இஸ்லாம், அல்லாஹ், பள்ளிவாசல், நோன்பு எனும் வார்த்தைகளை தவிர முஸ்லிம்கள் பற்றிய மேலதிக வாசிப்புகளுக்கான வாய்ப்புகளோ சந்தர்ப்பங்களோ என் வாழ்வில் இதுவரை கிடைத்திருக்கவில்லை. ஆனாலும் தீமையிலும் ஒரு நன்மை என்று சிறைவாசம் என்னை கற்க தூண்டியது. சிந்தனைக்கான வாய்ப்புகளை வாரி வழங்கியது. எனது வாசிப்பும் அறிதலும் புரிதலும் எல்லைகளற்று தொடர்ந்தன. வாசிப்பு உரையாடல்களும் நிறைந்த எனது தேடல்கள் I S, Al Qaeda, Wahhabism, Thowheed, ஜிஹாத், முஹம்மது நபி, இஸ்லாம், இஸ்லாமிய கிலாபத், திருக்குர்ஆன், ஹதீஸ், சுன்னிகள், ஷியாக்கள், சூஃபிகள், மக்கா, மதீனா, முகலாய சாம்ராஜ்யம், உஸ்மானிய பேரரசு, இஹ்வானிசம் என்று விரிவடைந்து கொண்டே சென்றன. அதே வேளைகளில் இலங்கையில் அமைதியாக வாழ்ந்து வந்த முஸ்லிம்கள் மத்தியில் எப்படி இந்த மத அடிப்படைவாத சிந்தனைகள் தாக்கம் செலுத்த தொடங்கின, மத்திய கிழக்கு நாடுகளுடனான வேலைவாய்ப்பு மற்றும் மார்க்க கல்வி போன்றவை காரணமான தொடர்பாடல்கள் எப்படியான அரபுமயமாக்கலை எம்மூர்களில் விதைத்தன, நம்மிடையே பிறந்து வளர்ந்த இந்த இளைஞர்கள் எப்படி இந்த வஹாபிச சிந்தனைகளின் பால் ஈர்க்கப்பட்டார்கள் என்கின்ற கேள்விகளுக்கும் பதில்களும் எனக்கு கிடைத்தன. அவற்றை நீங்களும் அறிய வேண்டுமா? வாருங்கள் நூலுக்குள். பேரன்புடன் சிவ சந்திரகாந்தன்.
இப்படி ஒரு விஷயத்த வந்து போட்டிருக்காரு. இப்போ நீங்க எல்லாரும் கேட்பீங்க, இந்த புக்கு வந்து நிஜமாலுமே பிள்ளையானவர்கள் தான் எழுதினதா அப்படின்னு பார்த்தாக்கா, எனக்கு தெரிஞ்சு பிள்ளையானவர்களுக்கு இவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ், இவ்வளோ இன்ஃபர்மேஷன், பல அமைப்புகள், பல அதாவது பங்களாதேஷ்ல உள்ள தீவிரவாத அமைப்பு, பாகிஸ்தான்ல உள்ள அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான சவுதி வரைக்கும் பல விஷயங்கள் இருக்கு அப்படிங்கறது இந்த புக்ல எழுதியிருக்காரு. இப்போ இவர் சொல்றாரு இல்லையா, நான் அஞ்சு வருஷமா வந்து சிறையில இருந்தேன், எனக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு. இதுல ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, சிறையில இருக்கும் பொழுதே நான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தேடி எடுத்துட்டேன், அதுக்கான காரணங்கள் என்னன்னு சொல்லியிருக்காரு. நான் வாசிச்சு காமிக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒண்ணு, இவர் ஏன் அப்பவே இதெல்லாம் டீட்டெயில்டா வந்து ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா இதுல அவர் சொல்லியிருக்கிற விஷயம் வந்து, ஜஹரான் அவர்களினுடைய சகோதரர் வந்து என்னோட தான் சிறையில் இருந்தாரு, அவரை நாங்க வந்து கேலியாக ஐஎஸ்ஐஎஸ்ன்னு அழைப்போம். ஆனா அவங்க போய் இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த வந்து செஞ்சிருக்காங்களே, நம்பவே முடியாம இருக்கு அப்படின்னு அன்னைக்கே எழுதியிருக்காரு. இப்ப எழுதுனதை நான் அதை செப்பரேட்டா வாசிச்சு காமிக்கிறேன். ஆனா ஆஹ் இப்போ அவருக்கே தெரியாது. ஆனா அவர் அப்போவே எப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ள ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டே இந்த டீட்டெயில்டெல்லாம் எடுத்துட்டாராமா, எடுத்து தானே அந்த புக்கை வெளியிட்டிருக்காராமா அப்படிங்கறத அந்த புக்ல எழுதியிருக்கிறது. சரி, இப்ப நன்றிகள் அப்படின்னு சொல்லிட்டு எனது சிறைவாசத்தின் போதான உரையாடல்கள் ஊடாக பல்வேறு விதமான தகவல்களையும் தந்துதவி, நல்லா கேட்டுங்க, சிறைவாசத்தின் போதுதான் இந்த சந்த தகவல்களெல்லாம் வந்து சேகரிக்கிறாராமா. இந்நூலினை எழுதுவதற்கான உந்து சக்திகளாக இருந்த என் சக சிறை கைதிகளும் இஸ்லாமிய அறிஞர்களுக்கும் தட்டச்சு, ஒப்புநோக்கல், ஆவண திரட்டல், வடிவமைப்பு மற்றும் அட்டைப்படம் போன்ற அனைத்து வேலைகளிலும் அயராது எனக்கு ஒத்துழைத்த கட்சி கண்மணிகள் அனைவருக்கும் இந்த நூலினை வெளியிட முன்வந்து என் நோக்கத்தினை சாத்தியமாக்கிய சந்திரோதயம் கலை இலக்கிய பெருமன்றத்திற்கும் எனது மனமார்ந்த நன்றிகள் அப்படின்னு போட்டு சமர்ப்பணம், ஈஸ்டர் படுகொலையில் கொல்லப்பட்ட ஆன்மாக்களுக்கு இந்த நூல் காணிக்கைன்னு சொல்லி போட்டிருக்காரு. இந்த உள்ளே உள்ளே அப்படிங்கிற பகுதியில வந்து வெளியீட்டுரை, தேடலுக்கான தொடக்க புள்ளி, புளியந்தீவு, ஈஸ்டர் படுகொலை, உலகளாவிய இஸ்லாமிய பயங்கரவாதம், I S இஸ்லாமிய அரசு, இஸ்லாம், இலங்கை இந்திய தௌஹீத் எழுச்சி, காத்தான்குடி, அரேபிய மயமாக்கலும் பண்பாட்டு மாற்றமும், I S ஆதரவு அமைப்பின் உருவாக்கம், நல்லாட்சி அரசும் பொறுப்பு கூறலும், முடிவுரை, உசாத்துணை பட்டியல், இப்படி பல விஷயங்களை போட்டிருக்காரு. இப்போ வெளியீட்டுரை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல சந்திரோதயம் வெளியீட்டகம் வந்து என்ன சொல்லியிருக்குங்கிறத நான் வாசிச்சு காமிக்கிறேன்.
வெளியீட்டுரை. ஒரு குழந்தை போராளி, வன்முறையிலிருந்து ஜனநாயக பாதைக்கு திரும்பிய அரசியல் இயக்கம் ஒன்றின் தலைவர், கிழக்கு மாகாண முதலமைச்சர், ஜனாதிபதியின் ஆலோசகர், ஐந்தாண்டு கால அரசியல் தடுப்பு காவல் கைதி, பாராளுமன்ற உறுப்பினர், இராஜாங்க அமைச்சர் என்று அனுபவ பெருங்கடலில் நீந்தி வந்த இவர் அண்மை காலமாக ஒரு எழுத்தாளராகவும் பரிணமித்து வருகிறார். அவர் சிறையில் இருந்த காலத்தினை நிறைந்த வாசிப்புக்கும் தேடல்களுக்குமாக பயன்படுத்தி கொண்டதனூடாக தன்னைத்தானே புடம் போட்டுக் கொண்டவர். இவர் சிறையில் இருந்தவாறே எழுதிய குறிப்புகள் வேட்கை எனும் நூலாக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளியானது. இந்த ஈஸ்டர் படுகொலை அவரது இரண்டாவது நூலாகும். இந்நூலானது அவர் சிறையில் இருந்த காலத்தில் இடம்பெற்ற ஈஸ்டர் படுகொலை பற்றியதான தகவல்களில் தொடங்கி இலங்கை முஸ்லிம்களிடத்தே மத தீவிரவாதமும் அரேபியமயமாக்கலும் உருவாகி வளர்ந்த வரலாறு பற்றி அடிமுடி தேடும் ஒரு ஆய்வாகவும் விரிந்து செல்கிறது. மேலும் இஸ்லாம், வஹாபிசம் பற்றிய தெளிவான வரலாற்று புரிதல்களை நோக்கி வாசகர்களை லாவகமாக அழைத்துச் செல்கின்றது இந்த நூல். சிவச்சந்திரகாந்தன் பிள்ளையான் அவர்கள் இந்த நூலினூடாக ஒரு தேர்ந்த எழுத்தாளராக மட்டுமன்றி இன மத அரசியல் வேறுபாடுகளை கடந்த சமூக வரலாற்று ஆய்வாளராகவும் தன்னை இனம் காட்டுவதோடு மேற்படி தனது ஆய்வுகள் ஊடாக எம் தேசத்தில் அமைதிமிக்க பல்லின வாழ்வு சூழல் ஒன்றினை கட்டியெழுப்ப முனைகிறார். ஈஸ்டர் படுகொலை, இனமத நல்லிணக்கம், அறிதலும் புரிதலும் என்னும் இந்த நூலை வெளியிடுவதில் சந்திரோதயம் வெளியீட்டகம் பெருமகிழ்ச்சி கொள்கிறது.
தேடலுக்கான தொடக்க புள்ளி இந்த விஷயத்தை மாத்திரம்தான் நான் இப்போ உங்களுக்கு வாசிச்சு காமிக்க போறேன். இதை ஃபுல்லா கேட்டுக்கோங்க. வாசி இந்த புக்கு வாசிக்காதவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க.
இப்போ இதில் அவர் சொல்கிறத நான் வந்து ஜஸ்ட் உங்களோட பேசுகிற மாதிரி ஒரு ரிவ்யூ பண்ணிடுறேன்னா, அவர் சிறையில் இருக்கும் பொழுது என்ன நடந்துச்சு, அந்த ஈஸ்டர் அட்டாக் அன்னைக்கு என்ன நடந்துச்சு, இவர் மட்டக்களப்பு சிறையில் இருந்தாராமா, காலையில் நாலரை மணிக்கு எந்திரிச்சாராமா, காஃபி குடிச்சாராமா, அதுக்கப்புறம் ஆறரை மணிக்கு வந்து உடற்பயிற்சி செஞ்சாராமா, அன்னைக்கு அவர் எதிர்பார்த்துட்டு இருந்தாராமா ஈஸ்டர் அந்த ஈஸ்டர் நாள் அப்படிங்கிறதுனால ஆயர் வருவார் நம்மளை பாப்பாருன்னெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கும்பொழுது ஒரு பெரிய சத்தம் கேட்டுச்சாமா. அப்போ எத்தனை மணி அந்த பாம்ஸ் எல்லாம் வெடிச்சிச்சு இல்லையா, மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்துல வெடிக்கிற டைம்ல இவருக்கு சத்தம் கேட்டிருக்கு. கேட்கும்பொழுது இவர் சொன்னாரா, என்ன சத்தம் கேட்குது என்னமோ அப்படிங்கிற மாதிரி இவர் கேட்டாராமா ஜெயிலுக்குள்ள இருந்துட்டு. அங்க சொன்னாங்களா, இல்ல ஏதோ வந்து ஜெனரேட்டர் வெடிச்சிட்டு இல்லைன்னா கேஸ் சிலிண்டர் வெடிச்சிட்டு அப்படிங்கிற மாதிரி இவருக்கு பதில் சொல்லியிருக்காங்க. இல்ல இல்ல ஏதோ பாம்பு வெடிச்ச மாதிரி தான் சத்தம் கேட்குது அப்படிங்கிற மாதிரி இவர் சொன்னாராமா. இதெல்லாம் வந்து எப்ப நடந்திருக்குன்னா, இவர் வந்து ஈஸ்டர் அட்டாக் டைம்ல இவர் ஜெயிலுக்குள்ள இருந்தாரு, எனக்கு இப்படி கேட்டுச்சு அப்படிங்கிற விஷயத்த ஃபுல்லா இவர் எழுதியிருக்காரு. அந்த எழுதினத்தை மட்டும்தான் நான் அன்னைக்கு வீடியோல கொடுக்க போறேன். உங்களுக்கு மென்மேலும் இந்த புக்கை பத்தி இல்லை, அந்த புக்ல என்னெல்லாம் சொல்லியிருக்கு அப்படிங்கிறத ஃபுல்லா ஒரு எபிசோட் எபிசோடா போடுங்கன்னாலும் நான் போடுவேன். நான் இந்த வீடியோ போட்டதுக்குரிய காரணம் என்னன்னா, இப்போ இவ்வளவு தகவல்கள் எல்லாம் சேகரிச்சு முன்கூட்டியே நீங்க சேகரிச்சு வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதான். அதாவது நான் சிறைவாசம் அனுபவிக்கும் பொழுதே நான் நிறைய வாசிச்சேன், நான் நிறைய எழுத கத்துக்கிட்டேன், நிறைய தேட ஆரம்பிச்சேன்னு தான் இதுல சொல்லியிருக்காரு. அப்போ அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி ஈஸ்டர் அட்டாக் நடந்த டைம்லலாம் யாருமே பிள்ளையான வந்து சந்தேகம் கொள்ளல. அதுக்கு அதுக்கு அப்புறம் தான் வந்து பிள்ளையான் அவர்கள் மீது இந்த பழி வந்து போடப்பட்டது. அவர் செஞ்சிருக்கலாம், செய்யாம இருக்கலாம், அது வேற கதை, நம்ம வந்து தீர்மானிக்க முடியாது, நீதிமன்றம் இருக்கு. ஆனா நடக்கிற கதைகளை வச்சு நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஆனா இந்த சப்ஜெக்ட் எல்லாத்தையுமே அவர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அந்த சிறைவாசம் அனுபவிக்கும் அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே இவர் டீட்டெயில்டா கலெக்ட் பண்ணியிருக்காராமா. என்னத்துக்கு கலெக்ட் பண்ணாருன்னா என்னுடைய கேள்வி. இது மாதிரி உங்களுக்கு வந்து தோணுதா? ஐஎஸ்ஐஎஸ் பத்தி, லஸ்கர் இ தொய்பா பத்தி, பங்களாதேஷ் தீவிரவாத அமைப்பு, ஸ்ரீல ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் பத்தி, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் பத்தி எல்லாம் அப்பவே நீங்க டீட்டெயில்டா கலெக்ட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ நாலேஜ் இருக்கா? இது இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து, அதுக்கப்புறம் வந்து இஹ்வானிசம், மக்கா மதீனா, அப்பா எவ்வளோ விஷயங்கள் வந்து இதில் எழுதியிருக்காருன்னா சில சில விஷயங்கள் எங்களுக்கே தேடி இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். கண்டிப்பா ஒரு இஸ்லாமியரினுடைய ஒரு சப்போர்ட் இல்லாம அந்த புக் அவரால் வந்து வெளியிட்டிருக்க முடியாது அப்படிங்கிறதான் மிகப்பெரிய விஷயமாக இருக்கு. இப்போ தேடலுக்கான தொடக்க புள்ளி இருக்கு இல்லையா, அதுல வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எடுக்கும், பார்த்துருவாங்க.
தேடலுக்கான தொடக்க புள்ளி. இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை நான் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு அரசியல் கைதியாக மட்டக்களப்பு சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தேன். சிறை வாழ்வு என்பது ஒரு செக்கு மாட்டு வாழ்க்கை. தினம் தினம் ஒரே சுற்றுவட்டத்தில் மீளவும் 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 அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். நாட்கள் வாரங்களாகி, வாரங்கள் மாதங்களாகி, மாதங்கள் வருடங்களாகி, காலமும் நேரமும் கடந்து சென்று கொண்டே இருக்கும். வாழ்வின் மீதான வெறுப்பின் மேலீட்டால் சிறைச்சாலையை சுற்றி உயர்ந்து நிற்கும் சுவர்களை உற்று நோக்கும் ஒவ்வொரு கணத்திலும் அகங்காரத்தின் முகங்களை அதிலே தரிசிக்கலாம். ஒவ்வொரு நீதிமன்ற தவணை நாட்களிலும் கருகி போகும் விடுதலை கனவுகளின் சோகங்கள் சொல்லி மாளாதவை. ஆனாலும் அடுத்து வரும் தவணை நாளை எண்ணி அதே கனவுகளின் மீள கருத்தரிப்பில் நம்பிக்கைகள் மெல்ல துளிர்விடத் தொடங்கும். அதைவிட தைப்பொங்கல், சித்திரை வருட பிறப்பு, சுதந்திர தினம் போன்ற கொண்டாட்ட நாட்கள் வரும்போது சிறைச்சாலை நிர்வாகத்தினரால் சில விசேட நிகழ்வுகள் நடத்தப்படும். அந்த நாட்கள் ஒரு தற்காலிக மகிழ்ச்சியுடன் கடந்து செல்லும். அதே போல இத்தகைய நாட்களில் யாராவது விசேட பிரதிநிதிகளின் வரவுகள் கைகூடுகின்ற போது இருள் வெளி நிறைந்த சிறை கைதிகளின் கதவிடுக்குகளுக்குள் வழியே பேரொளியொன்று பாய்வதான உணர்வுகள் மேலோங்கும். குறிப்பாக வருடா வருடம் நத்தார் மற்றும் ஈஸ்டர் தினங்கள் வருகின்ற போது சிறை கைதிகளை பார்வையிட்டு உரையாடி சிறு நிகழ்வுகளையும் நடாத்தி பரிசு பொருள்களும் இனிப்புகளும் வழங்கி அனைவரையும் மகிழ்வித்து செல்ல எங்களது மட்டக்களப்பு அம்பாறை மறை மாவட்ட பேராயர் தவறுவதில்லை. அது போன்றதொரு மகிழ்ச்சி மிக்க நாளின் அன்றைய பொழுதுக்காக சிறை கைதிகள் அனைவரும் பேரவா கொண்டு காத்திருந்தோம். ஆம், அன்றுதான் ஈஸ்டர் பெருநாளாகும். இயேசு பெருமானார் உயிர்த்தெழுந்த அந்த புனித நாளை கொண்டாடுவதற்காக எங்களது மட்டக்களப்பு அம்பாறை மறை மாவட்ட பேராயர் ஜோசப் பொன்னையா ஆண்டகை அவர்கள் சிறைக்கு வருகை தருவதாக இருந்தது. மட்டக்களப்பு சிறைச்சாலை கைதிகள் மட்டுமல்ல, உலகமே இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை கொண்டாட தயாராகி கொண்டிருந்த பொழுதுதான் அவை. அதிகாலையில் வழக்கம் போல் நான்கு முப்பது மணிக்கு எழுந்து காலை கடன்களை முடித்துக் கொண்டேன். தேநீரை அருந்திய பின்னர் அந்தோனியோ கிராம்சியினுடைய சிறை குறிப்புக்குள் மூழ்கத் தொடங்கினேன். நேரம் காலை ஆறு மணியாகிவிட்டதை சிறைச்சாலை மணியோசை உணர்த்தியது. மணியோசையும் அணிவரிசையும் பொதுவாக பலரது வாழ்வில் ஒருமுறைதான் அனுபவமாக அமையும். அது பாடசாலை பருவம். ஆனால் எனக்கோ வாழ்வில் மூன்றாவது அனுபவம் பாடசாலை பருவங்கள், போராட்ட காலங்கள், இப்பொழுது சிறைச்சாலை அனுபவங்கள். அணிவகுப்பு தொடங்கியது. ஆயுதமேந்திய போராட்ட வாழ்வில் பயிற்சி முகாம்களில் பதப்படுத்தப்பட்ட உடலும் மனமும் வாய்க்க பெற்ற எனக்கு வரிசையில் நிற்பது என்பது அந்நியமானது ஒன்றல்ல. அவ்வேளைகளில் உள்ளுணர்வு காலப்பெருவெளியை பின்னோக்கி இழுத்துச் செல்லும். மனது சாகசங்களில் லயித்து நிற்கும். காலை ஆறு முப்பது மணி போல் உடற்பயிற்சியில் ஈடுபட்டேன். வழமைக்கு மாறாக எல்லோரையும் போல என் மனதிலும் உற்சாகம் தெரிந்தது. ஆயரின் வருகைக்கு முன்பே உடற்பயிற்சியை நேர காலத்துக்குள் முடித்துக்கொண்டு குளித்துவிட்டு காலை உணவுக்காக நான் அமர்ந்திருந்த போதுதான் அந்த பெருஞ்சத்தம் காதுகளில் இடியொலியாய் விழுந்தது. அந்த பேரதிர்வின் விளைவாக கிரவல் குருணி உருண்டைக்கல்களை கொண்டு கட்டப்பட்டு பலகைகளால் பரணிடப்பட்ட வெள்ளைக்காரன் காலத்து நீற்றுச் சுவர்களில் இருந்த புழுதிகளும் தூசுகளும் சிறைக்கூடங்களுக்குள் பரவியது. அந்த அதிர்வினை வைத்து ஏதோ குண்டுவெடிப்பு ஒன்று சிறைச்சாலைக்குள் நிகழ்ந்துவிட்டது என அனுமானித்தேன். உடனே நான் சத்தமிட்டு என்ன சத்தம் என நின்றவர்களிடம் கேட்டேன். அதற்கு அவர்கள் வெளியில் கேட்டதாக சொன்னார்கள். அந்த காலப்பகுதியில் உமார் ஹசனார் அக்பர் என்பவர் சிறைச்சாலை அத்தியட்சகராக இருந்தார். அவர் அனுராதபுரத்தை சேர்ந்தவர். பிரதம ஜெயிலராக மட்டக்களப்பை சேர்ந்த நல்லையா பிரபாகரன் அவர்கள் இருந்தார். எல்லோரும் பரபரப்பாக ஓடியாடி திரிந்தனர்.
சக கைதியான ஜெயசீலனிடம், என்னடா சீலன், எங்க சத்தம் என வினவினேன். அவனும் வெளியில் அண்ணன் என்றான். சிறிது நேரத்தில் டேவிட் என்னும் சிறை காவலாளி வந்தார். அவரிடம் என்ன சத்தம் என கேட்டேன். கேஸ் சிலிண்டர் வெடித்ததாம், புகை வருகிறது என அவர் பதிலளித்து போனார். எல்லோருக்கும் ஒரே குழப்பமாக இருந்தது. பேராயர் ஜோசப் பொன்னையா ஆண்டகை அவர்கள் சிறைச்சாலைக்குள் தன் புனித காலடிகளை எடுத்து வைத்த போது வானம் இருண்டது போல் கரும்புகை மண்டலம் ஒன்று சிறைச்சாலை வளாகத்தையே மூடிக்கொண்டது. அப்போது அவருடன் வந்தவர்கள் ஏதோ ஒரு சர்ச்சில் ஜெனரேட்டர் வெடித்ததாக பேசிக்கொண்டார்கள். அப்பொழுது நான் ஜெனரேட்டர் சூடாகி வெடிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, அப்படியென்றாலும் சத்தம் வித்தியாசமாக இருக்கின்றது, எனக்கென்னவோ குண்டுவெடிப்பாக இருக்கும் என என்ன தோன்றுகிறது என அருகில் இருந்தவர்களிடம் கூறிக்கொண்டிருக்கும் போது வெளியில் ஆம்புலன்ஸ் சத்தங்கள் கேட்க தொடங்கின. சிறிது நேரத்தில் சர்ச்சுக்குள் குண்டு வெடித்ததாக வெளியே இருந்து தகவல்கள் வரத் தொடங்கின. அப்பொழுது சர்ச்சுக்குள் குண்டா என திகிலும் குழப்பமும் என்னை ஆட்கொண்டன. வாகனங்கள் எரிவதாகவும் சடலங்கள் எரிவதாகவும் ஒரே புகை மண்டலமாக காணப்படுவதாகவும் ஆங்காங்கே சிறைச்சாலை அதிகாரிகளால் தகவல்கள் பரிமாறப்பட்ட போது ஓடிச் சென்று களத்திலே நிற்க வேண்டும் என எனது மனது துடியாய் துடித்தது. இப்படியாக வதந்திகளும் ஊகங்களும் பரவிக்கொண்டிருக்கையில் பத்து பதினைந்து நிமிடங்களின் பின்னர் கொழும்பிலும் குண்டு வெடித்ததாக ஊடகங்களில் விசேட செய்திகளின் மூலம் அறிந்து கொண்டோம். அதன் பின்னர் இலங்கையெங்கும் பல தேவாலயங்களில் குண்டு வெடித்துள்ளதாக செய்திகள் வரத் தொடங்கியதும் பெரும் ஆத்திரமும் வேதனையும் கோபமும் கூட என்னை சூழ்ந்து கொண்டன. ஏன், எதற்காக இவ்வாறு நடக்கின்றது என்ற விரக்தியுறு மனநிலையை அடைந்தேன். யார் செய்திருப்பார்கள் என்பதை ஊகிப்பது சிக்கலாக இருந்தது. எல்டிடி வாய்ப்பே இல்லை. மூளை முள்ளம்பன்றியாக சிலிர்த்து நின்றது. ஆனால் தொடர் தாக்குதல்களை நான் அவதானித்து பார்த்தபோது இது ஒரு கைத்தேர்ந்த வகையிலான திட்டமிடப்பட்ட தாக்குதல் என மட்டுமே ஊகிக்க முடிந்தது. பின்னர் நேரம் கடந்து கொண்டிருக்க இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் தான் என்பதை உறுதிப்படுத்தி செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்தன. சில நாட்கள் கடந்த பின்னர் I S தீவிரவாத அமைப்பினர் இத்தாக்குதலுக்கு உரிமை கோரியமையும் எங்களோடு சிறையிலிருந்து விடுதலையாகிச் சென்ற சைனி மௌலவி போன்றோர் இத்தாக்குதல்களில் சம்பந்தப்பட்டிருந்தமையும் மௌலவியும் கூட இறந்து போனமையும் எனக்கு பாரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது ஒரு சாதாரணமாக கடந்து செல்லக்கூடிய பிரச்சனை இல்லை என்பதனை எண்ணி மனது நிம்மதியை தொலைத்து நின்றது. சைனி மௌலவி சிறைச்சாலையில் இருந்த போது அவரோடு நட்புடன் பேசிய நாட்களை எண்ணி கசப்புணர்வு மிகுந்தது. சைனி மௌலவியும் அவரது கூட்டாளிகளும் சிறைச்சாலையில் இருந்த போது நாங்கள் அவர்களை I S தீவிரவாதிகள் என கேலியாக அழைப்பதும் உண்டு. இது வழமையாகும். அக்கேலிகள் இப்படி உண்மையாகி போகும் என்று யாரும் கனவிலும் எண்ணியிருக்க மாட்டோம். தாக்குதல்கள் முடிந்து சில நாட்களின் பின் அது சம்பந்தமாக பலர் கைது செய்யப்பட தொடங்கினர். கைது செய்யப்பட்டு சிறைக்கு கொண்டு வரப்பட்ட காத்தான்குடி இளைஞர்களின் இறுக்கமான மனநிலைகள், அவர்களை சந்திக்க வரும் உறவினர்களது அழுகுரல்கள் எல்லாம் மெதுமெதுவாக குறைந்த பின்னர் அவர்களுடனான உரையாடல்களை வளர்த்து கொண்டேன். அவர்களில் குற்றவாளிகள் சிலர், குற்றமற்றவர்கள் பலர். ஆனபோதும் அனைவரும் பல தகவல்களை தெரிந்து வைத்திருந்தார்கள். அவர்களிடமிருந்து வெளியாகிய தகவல்கள் சிறைச்சாலை முழுவதையுமே பேரதிர்ச்சிக்குள்ளாக்கின.
சஹரான் மற்றும் ஷைனி மௌலவி போன்றோர் வெளியில் எப்படி நடந்து கொண்டார்கள், எங்கே பயிற்சி பெற்றார்கள், ஏனையோரை எப்படி பயிற்றுவித்தனர், மத மாற்றத்தை எப்படி ஊக்குவித்தார்கள், இவற்றினூடாக அவர்கள் அடைய நினைத்த இலக்குகள் என்ன, ஒரு மதத்தை நிலைநிறுத்த இப்படி கொலைகள் செய்யலாமா, இதனை அந்த மதம் ஆதரிக்கின்றதா என்பவற்றை துருவி துருவி ஆராய்ந்த போது திடுக்கிடும் தகவல்கள் பல ஒன்றன் பின் ஒன்றாக வெளிவந்து கொண்டே இருந்தன. இந்த தற்கொலைதாரிகளின் சிந்தனை மற்றும் செயற்பாடுகள் அனைத்தும் ஒரு தனி உலகமாக என் மனப்பரப்பில் வியாபிக்க தொடங்கியது. இவற்றையெல்லாம் அறிந்தபோதுதான் கிழக்கு மாகாணத்தின் இன நல்லுறவுக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் எதிரான பெரும் சவால் ஒன்று உருவாகியுள்ளதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. கடந்த காலங்களில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தம் ஏற்படுத்திய இன விரிசல்கள் காரணமாக தமிழ் முஸ்லிம் வேறுபாடுகளும் இரு சமூகங்களிடையேயான பரஸ்பர நம்பிக்கையினங்களும் ஆழமாக வேரூன்றியிருந்தன. ஆனாலும் பல்லின மக்கள் வாழும் கிழக்கில் அத்தகைய சவால்களை எதிர்கொள்வதிலும் யுத்தத்துக்கு பின்னரான நல்லிணக்க செயல்பாடுகளிலும் என்னாலான பல்வேறு வித பங்களிப்புகளையும் செய்து வைத்திருக்கின்றேன். அதே போன்று பல்வேறு விதமான சமூக நல்லிணக்க செயற்பாட்டாளர்களின் முயற்சிகளும் இணைந்து அமைதியான கிழக்கை மீள புனரமைப்பதில் நாம் வெற்றி கண்டு வருகிறோம். இந்நிலையில் தான் புதியதொரு வஹாபிச பயங்கரவாதம் எமது மண்ணில் இன்று கால் பதித்துள்ள ஆபத்து உருவாகியுள்ளது. இத்தகைய இஸ்லாத்தின் பேரிலான இந்த வஹாபிச பயங்கரவாத சவாலுக்கு நாம் எப்படி முகம் கொடுக்கப் போகிறோம் எனும் அச்சம் எனக்குள் எழுந்தது. அதேவேளை முஸ்லிம்கள் என்றாலே ஒரே படித்தவர்களாகவும் அனைவருமே வஹாபிசத்தை ஏற்றுக்கொண்டவர்களாகவும் பயங்கரவாதிகளாகவும் பார்க்கின்ற பார்வை ஒன்று சிறை கைதிகள் மத்தியில் உருவாகத் தொடங்கி இருந்தது. அதேவேளை ஏப்ரல் குண்டு தாக்குதல் போன்ற இன்னும் ஒரு அனர்த்தம் இலங்கையில் உருவாகாமல் இருப்பதற்கும் மத கடும்போக்குவாதிகளை கட்டுப்படுத்துவதற்கும் I S பயங்கரவாதம் சார்ந்த ஆழமான அறிவு மிக மிக அவசியமாகும் என்பதை உணர்ந்து தலைப்பட்டேன். அதேவேளை ஏப்ரல் குண்டு தாக்குதல் போன்ற இன்னுமொரு அனர்த்தம் இலங்கையில் உருவாகாமல் இருப்பதற்கும் மத கடும்போக்குவாதிகளை கட்டுப்படுத்துவதற்கும் I S பயங்கரவாதம் சார்ந்த ஆழமான அறிவு மிக மிக அவசியமாகும் என்பதை உணர தலைப்பட்டேன். இஸ்லாம், அல்லாஹ், பள்ளிவாசல், நோன்பு என்னும் வார்த்தைகளை தவிர முஸ்லிம்கள் பற்றிய மேலதிக வாசிப்புகளுக்கான வாய்ப்புகளோ சந்தர்ப்பங்களோ என் வாழ்வில் இதுவரை கிடைத்திருக்கவில்லை. ஆனாலும் தீமையிலும் ஒரு நன்மை என்று சிறைவாசம் என்னை கற்க தூண்டியது, சிந்தனைக்கான வாய்ப்புகளை வாரி வழங்கியது. எனது வாசிப்பும் அறிதலும் புரிதலும் எல்லைகளற்று தொடர்ந்தன. வாசிப்பும் உரையாடல்களும் நிறைந்த எனது தேடலானது I S, Al Qaeda, Wahhabism, Thowheed, ஜிஹாத், முகமது நபி, இஸ்லாம், இஸ்லாமிய கிலாபத், திருக்குர்ஆன், ஹதீஸ், சுன்னிகள், ஷியாக்கள், சூஃபிகள், மக்கா, மதினா, முகலாய சாம்ராஜ்யம், உஸ்மானிய பேரரசு, இஹ்வானிசம் என்று விரிவடைந்து கொண்டே சென்றன. அதேவேளையில் இலங்கையில் அமைதியாக வாழ்ந்து வந்த முஸ்லிம்கள் மத்தியில் எப்படி இந்த மத அடிப்படைவாத சிந்தனைகள் தாக்கம் செலுத்த தொடங்கின? மத்திய கிழக்கு நாடுகளுடைய மத்திய கிழக்கு நாடுகளுடனான வேலைவாய்ப்பு மற்றும் மார்க்க கல்வி போன்றவை காரணமான தொடர்பாடல்கள் எப்படியான அரபு மயமாக்கலை எம்மூர்களில் விதைத்தன? நம்மிடையே பிறந்து வளர்ந்த இந்த இளைஞர்கள் எப்படி இந்த வஹாபிச சிந்தனைகளின் பால் ஈர்க்கப்பட்டார்கள் என்கின்ற கேள்விகளுக்கும் பதில்கள் எனக்கு கிடைத்தன.
இந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்பு போன்ற பயங்கரவாத தாக்குதல்களை நடத்தும் வல்லமையும் மனோதிடமும் நிறைந்த இளைஞர் கூட்டம் ஒன்றை தோற்றுவிக்க ஓரிரு நபர்களாலோ ஒரு சிறு குழுவாலோ முடியுமா? ஓரிரு மாதங்களிலோ வருடங்களிலோ இது போன்ற ஒரு முடிவு நோக்கி அவர்கள் நகர்ந்திருக்க முடியுமா என்பன பற்றியெல்லாம் துருவி துருவி ஆராய முற்பட்ட போதுதான் இலங்கையில் உருவாகிய தௌஹீத் அமைப்புகள் பற்றிய தேடல்களும் அவசியமாயிற்று. இந்த தௌஹீத் அமைப்புகளின் வளர்ச்சியிலும் கருத்து மோதல்களிலும் பிளவுகளிலும் புதிய புதிய அமைப்புகளின் தோற்றங்களிலும் இருந்தே இந்த வன்முறைகள் கருவுற்று வளரத் தொடங்கியுள்ளன. குறிப்பாக காத்தான்குடிக்குள் மையம் கொண்ட தௌஹீத் மற்றும் வஹாபிச சிந்தனைகளுக்கும் ஷியா முஸ்லிம்கள் பின்பற்றும் சூஃபிச தரீக்கா மரபுகளுக்கும் இடையே பல்வேறு தடவைகளில் முறுகல் நிலைகளும் பரஸ்பர வன்முறை தாக்குதல்களும் இடம்பெற்று வந்துள்ளன. இலங்கை வாழ் முஸ்லிம்களின் பாரம்பரிய பண்பாடுகள், நம்பிக்கைகள், வழக்காறுகள் என்று பல்வேறு விதமான மரபார்ந்த கலாசாரங்களை மட்டுமல்ல, முஸ்லிம்களினால் பாதுகாக்கப்பட்டு வந்த கபறுகள் போன்ற வரலாற்று சான்றுகளையும் வஹாபிச அமைப்புகள் அழித்தொழித்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இருந்தே இனம் தெரியாத வகையிலே குறித்த மத அடிப்படைவாத சக்திகளினால் பல முக்கியஸ்தர்கள் கொல்லப்பட்ட சம்பவங்களும் இந்த காத்தான்குடியை மையப்படுத்திய உள்ளூர் மோதல்களால் நடந்தேறி இருக்கின்றன. இவை அனைத்தினதும் தொடர்ச்சியாக ஷஹ்ரான் போன்றவர்களின் தலைமையிலான I S ஆதரவு குழுவினர் உருவாகி வளர்ந்து வந்துள்ளனர் என்கின்ற உண்மைகள் புலனாகின்றன. அதேவேளை உள்நாட்டு யுத்தத்துக்கு பின்னரான காலங்களில் தென்னிலங்கையில் இடம்பெற்று வந்த முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறைகளும் ஷஹ்ரான் போன்றவர்களினுடைய ஜிஹாதி அணி திரட்டலுக்கு பலம் சேர்க்கும் காரணிகளில் ஒன்றாக இருந்துள்ளமையும் அவதானிக்க முடிகிறது. இலங்கை முஸ்லிம்களிடத்திலிருந்து உருவாகிய ஒரு சிறு குழுவினர்தான் இத்தகைய பயங்கரவாத செயலில் ஈடுபட்டுள்ளார்கள். தெரிந்தும் தெரியாமலும் அவர்களுக்கு சில முஸ்லிம்கள் உதவி இருக்கலாம். ஆனாலும் பல வருடங்களுக்கு முன்பே ஷஹ்ரான் போன்றவர்களின் பேச்சுக்களும் எழுத்துக்களும் வன்முறையை பரப்ப முனைந்த போது அதற்கு எதிரான எதிர்ப்பலைகளும் வேறு சில முஸ்லிம்களிடமிருந்து எழுந்திருக்கிறது. எனவே அமைதியை விரும்பும் முஸ்லிம்கள் ஒருபோதும் இந்த I S பயங்கரவாதத்தையோ அது போன்றதொரு மற்றுமொரு குழுவினரையோ வளரக்கூடாது, வளர்க்கவும் மாட்டார்கள் என்பதை எல்லோருக்கும் புரிய வைக்க வேண்டும் என்னும் அவா என்னுள் பிறந்தது. மத அடிப்படைவாதம் என்பது எங்கிருந்து வந்தாலும் அது ஏனைய மக்களின் மத நம்பிக்கைகளுக்கும் மனித உரிமைகளுக்கும் மானிட கௌரவங்களுக்கும் எதிரானதே ஆகும். முஸ்லிம்கள் சிங்கள பேரினவாதத்தால் ஒடுக்கப்படுகின்றார்கள் என சொல்லிக்கொண்டு அத்தகைய ஒடுக்குமுறையை மற்றுமொரு மத அடிப்படைவாதத்தால் எதிர்கொள்ள நினைப்பதானது அறிவிலித்தனமாகும். அத்தோடு எந்த ஒரு அடிப்படைவாத சிந்தனையும் முதலில் பலிகொள்வது சொந்த மக்களையே என்பது முக்கியமானது. புனிதங்களை கட்டமைப்பதே அடிப்படைவாதத்தின் முதல் வேலையாகும். புனிதங்கள் உருவாக்கப்படும் போது மறுபுறத்தில் அது துரோகங்கள் அல்லது துரோகிகள் என்கின்ற அரசியலையும் கட்டமைக்கிறது. காலப்போக்கில் அந்த துரோகங்களும் துரோகிகளும் அழிக்கப்பட வேண்டியன என்ற வன்முறைகளுக்கு தூவமிடப்படுகின்றன. இவ்வாறான வன்முறைகளை கையில் எடுக்கும் இத்தகைய அடிப்படைவாத சக்திகள் முதலில் தனது சொந்த மக்களில் குறித்த ஒரு பகுதியினரையே பலிகொள்வார்கள். இவ்வாறாகத்தான் சுன்னி முஸ்லிம்கள் மட்டுமே நல்லடியார்கள் என்று கட்டமைக்கப்பட்டுள்ள புனிதங்களின் பேரால் ஷியா முஸ்லிம்கள் துரோகிகளாக பார்க்கப்படுகிறார்கள். முஸ்லிம்கள் வாழும் நாடுகளில் எல்லாம் இந்த ஷியா முஸ்லிம்கள் மீது இத்தகைய வெறுப்பு பிரசாரம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அவர்கள் மீது வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்படுகின்றன. உதாரணமாக பாகிஸ்தானில் மட்டும் கடந்த இருபது வருடங்களில் இரண்டாயிரத்தி அறுநூறு ஷியா முஸ்லிம்கள் கொல்லப்பட்டுள்ளனர். வெறுப்பு பிரசாரமும் அடிப்படைவாதமும் தான் இந்த சமூகத்தினர் பாதிக்கப்பட காரணம் என்று மனித உரிமை அமைப்புகள் கூறுகின்றன.
இதேபோன்று முஸ்லிம்கள் அல்லாத குறிப்பாக மேற்குலகில் வசிக்கும் கிறிஸ்தவர்கள் மீதும் முஸ்லிம்களுக்கு எதிரானவர்கள் எனும் வகையில் பாரிய தற்கொலை தாக்குதல்கள் அவ்வப்போது இடம்பெற்று வருகின்றன. இத்தகைய தாக்குதல்களிலும் இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகளே ஈடுபடுகின்றன. அவ்வகையில் தான் இலங்கையிலும் இந்த ஈஸ்டர் தாக்குதலானது மேற்குலகின் பயணிகளையும் உள்நாட்டு கிறிஸ்தவர்களையும் குறிவைத்து நடத்தப்பட்டுள்ளது. ஈஸ்டர் குண்டுவெடிப்பின் சூத்திரதாரியான தேசிய தௌஹீத் ஜமாத்தினுடைய தலைவனான ஷஹ்ரானின் கூட்டாளிகளையும் ஷஹ்ரானுடன் பழகியவர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள் என்று பலதரப்பட்டவர்களையும் சந்திக்கும் வாய்ப்பை சிறை வாழ்வு எனக்கு தந்தது. அவர்களிடமிருந்து ஈஸ்டர் தாக்குதலுக்கான பின்னணிகளும் திட்டமிடல்களும் பற்றிய பல்வேறு தகவல்களை பெற்றுக்கொள்ள முடிந்தது. அது மட்டுமன்றி வஹாபிஸ்டுகளின் மையமாக மெல்ல மெல்ல காத்தான்குடி மாறி வருகின்றமை பற்றிய அரிய வரலாற்று தகவல்களும் எனக்கு கிடைத்தன. இவற்றில் தேசிய பாதுகாப்புக்கு அவசியம் என கருதிய தகவல்களை ஈஸ்டர் குண்டுவெடிப்பு பற்றிய ஜனாதிபதி விசேட ஆணைக்குழு முன்னிலையில் சாட்சியமாக அளித்திருக்கிறேன். அதே போன்று நாட்டு மக்களும் இவை பற்றிய முழுமையான அறிதலை கொண்டிருக்க வேண்டும் என கருதினேன். அதே போல சர்வதேச பயங்கரவாதம் மற்றும் பாதுகாப்பு நிபுணரான பேராசிரியர் ரொஹான் குணரத்ன அவர்களும் குறித்த இனப்படுகொலைக்கு பின்னரான காலங்களில் என்னை சிறையில் வந்து பார்த்து உரையாடி சென்றார். I S ஆதரவு குழுவினரின் நடவடிக்கைகள் பற்றிய மட்டக்களப்பு சார்ந்த பின்னணிகளையும் வன்முறை, மதவாதம், தற்கொலைதாரிகள் பற்றிய உளவியல் போக்குகள் என்று பல்வேறுபட்ட விடயங்களை பரஸ்பரம் பகிர்ந்து கொண்ட உரையாடலாக அது அமைந்தது. இவ்வாறாக I S பயங்கரவாதம் கற்றுத்தந்த பாடங்கள் அனைத்தையும் சிறையில் இருந்த காலத்திலேயே குறிப்பெடுத்து கொண்டு வந்தேன். விடுதலையானதும் அனைத்தையும் தொகுத்து நூலாக்கிவிட வேண்டும் என்னும் ஆசை மனதில் எழுந்தது. ஆனாலும் நான் விடுதலையாகி வருவதற்கு முன்பே மக்கள் என்னை பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்ததன் ஊடாக என் மீது பாரிய சமூக பொறுப்பினை சுமத்திவிட்டனர். சிறையிலிருந்து விடுதலையாகி வந்ததில் இருந்து வாசிப்பதற்கும் எழுதுவதற்கும் சிந்திப்பதற்குமான நேரங்கள் சுருங்கிவிட்டன. சிறைவாசத்தின் போது துண்டும் துணியுமாக எழுதி குவித்து வைத்திருந்த கையெழுத்து பிரதிகளை ஒழுங்குபடுத்தி ஒரு நூலாக தொகுக்க முனைந்த போதுதான் இந்த பணியில் கனதி தெரிந்தது. பொறுப்புணர்வுடனும் நேர்மையுடனும் இந்த நூலினை வெளியிடுவதற்காக மென்மேலும் ஆழமான வாசிப்பும் அவசியமானது. ஆதாரங்களை சேகரிப்பதற்கான முயற்சியில் காலமும் நேரமும் கடந்து கொண்டே இருந்தன. இந்நூலூடாக இலங்கையிலும் குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலும் வேர்விட்டு பரவத் தொடங்கியுள்ள சர்வதேச வஹாபிச பயங்கரவாதம் பற்றிய எச்சரிக்கை மிகுந்த விழிப்புணர்வினை எமது மக்களுக்கு ஏற்படுத்துவது எனது கடமை என கருதுகிறேன். அதேபோன்று வஹாபிசம் இஸ்லாம் பற்றிய தெளிவான புரிதல்களை இஸ்லாமியரிடத்திலும் ஏனைய மதங்களை பின்பற்றுவோரிடத்திலும் இந்நூல் ஏற்படுத்த வேண்டும் என்றும் விரும்புகிறேன். அத்தகைய புரிதல்கள் ஏற்படுகின்ற போதுதான் பல்லின மக்கள் வாழும் எமது நாட்டில் இன மதங்களுக்கிடையேயான பரஸ்பர சகிப்புத்தன்மையும் நல்லிணக்கமும் சகவாழ்வும் மேம்படும் என்பதே எனது நம்பிக்கையாகும். சிவநேசத்துரை சந்திரகாந்தன், பிள்ளையான், வாவிக்கரை வீதி, மட்டக்களப்பு.
ஸோ பிள்ளையான் அவர்கள் வந்து இந்த புக்கை வந்து எழுதி பல புக் ஷாப்ல அந்த புக்ஸ் இருக்கு. இதுல வந்து மிகப்பெரிய கேள்விகள் நிறைய இருக்கு. நான் நேற்று சிங்கள சேனல் ஒன்றில் பார்த்தேன். இவர் வந்து நடந்துக்கிற விதம், பேசுற விதம், சிலது எழுதியிருக்கிற விதங்கள்லாம் பார்க்கும் பொழுது இந்த புக்கு வந்து வெளியிட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு, ஈஸ்டர் அட்டாக் நடந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இதில் அவ்வளோ ஈஸியாக ஒரு புக்கை வந்து வெளியிட்டிருக்காங்கன்னா அந்த சில சில இப்போ சில கூகுள்லேருந்து எடுத்து அந்த அப்படி இப்படி தான் நிறைய எடுத்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் தேடி எடுக்கிறதுனாக்கா பிள்ளையானவர்களுக்குள்ள இவ்வளோ பெரிய ஒரு எழுத்தாளர் இருந்தார் அப்படிங்கிறது, கிழக்கு மாகாணத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நூலகத்தை உருவாக்குறதன் முயற்சியில அவர் ஈடுபட்டுட்டு இருந்தார் என்று எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் இந்த இந்த புக் மூலமாக நான் உங்களுக்கு வாசிச்சு காமிச்சது, இதுல அவர் இதுதான் எழுதியிருக்காரு, இன்னும் இன்னும் நிறைய இருக்கு, உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்க, அடுத்தடுத்த அடுத்தடுத்த பேஜ்ல என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நீங்களும் தெரியதானே வேணும் அவர் எழுதின புத்தகம் அப்படிங்கிறதுக்காக ஜஸ்ட் ஒரு ஊடகவியலாளராக நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அண்ட் லாஸ்டா சொல்லிக்க விரும்புறேன், இந்த ஈஸ்டர் அட்டாக் நடந்து ஆறு வருஷம் ஆகுது. இந்த ஆறு வருஷத்துக்குள்ளேயும் இவர் தான் அதுக்கு காரணம், அவர் தான் இதுக்கு காரணம், இவர் தான் அதுக்கு சூத்திரதாரின்னு நாம படிச்சிட்டோம். ஆனா கன்ஃபார்மா இவர் தான்ப்பா பண்ணாரு அப்படிங்கிறது யாருமே இது வரைக்கும் சொல்ல வரல. எல்லாரினுடைய ஊகமும் ஒவ்வொருத்தர் மேல இருக்கே ஒழிய கன்ஃபார்ம் பண்ணி வெளியே வந்து ஆஹ் இப்ப ஞானசார தேரரா இருந்தாலும் சரி, மைத்ரிபால சிறிசேனாவாக இருந்தாலும் சரி, எனக்கு தெரியும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா யாருன்னு சொல்றதை நான் சொல்ல மாட்டேன், நான் ஜனாதிபதி கிட்டையும் பாதுகாப்பு அமைச்சுக்கிட்டையும் தான் சொல்லுவேன்னு சொன்னாங்களே ஒழிய இவர் தான் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வெளிப்படையாக அப்பட்டமாக ஓப்பனாக சேலஞ்ச் பண்ணி சொல்லலை அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். அது வரைக்குமே இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்துட்டு தான் இருக்கும். அதே மாதிரி தான் அந்த புத்தகமும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க.